బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే, బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా.
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது தெய்வீக பயணம் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களை தரிசித்து வருகின்றோம். இன்றைய பதிவில் நாம் அஷ்டவீராட்டான ஸ்தலங்களில் ஒன்றை நாம் தரிசிக்க இருக்கின்றோம். அஷ்டவீராட்டான ஸ்தலங்கள் ஒன்றாக நிகழும் திருவதிகையில் தான் சிவபெருமான் திரிபுர சம்ஹாரம் செய்தார். வித்யுன்மாலி, தாருகாக்ஷன், கமலாக்ஷன் என்ற மூன்று அசுரர்களை முறையே பொன், வெள்ளி, இரும்பு ஆகியவற்றால் மூன்று கோட்டைகளை கட்டி வாழ்ந்து வந்தார்கள். இந்த கோட்டைகளுக்கு விமானம் போல் நினைத்த இடங்களுக்கு செல்ல வசதியாக சிறகுகளும் இருந்தன. இந்த முப்புறங்களையும் வைத்துக்கொண்டு இந்த அசுரர்கள் மக்களை மிகவும் துன்புறுத்தி வந்தார்கள். தேவர்கள் அசுரர்கள் தொல்லை பொறுக்க முடியாமல் சிவபெருமானிடம் முறையிட்டனர். மூன்று அசுரர்களையும் அழிக்க சிவபெருமான் பூமியை தேராக்கி, நான்கு வேதங்களையும் குதிரைகளாக்கி, பிரம்மாவை சாரதியாக்கி, சூரிய சந்திரர்களை சக்கரங்களாக்கி, மற்ற எல்லா உலகப் படைப்புகளையும் போர் புரிவதற்கான ஒவ்வொரு உறுப்பாகி புறப்பட்டார். இந்த சமயம் ஒவ்வொரு தேவரும் தன்னால் தான் முப்புறங்களையும் சிவபெருமான் வெல்லப் போகிறார் என்று நினைத்து கர்வம் கொள்ளத் தொடங்கினார்கள். இறைவன் இவ்வாறு ஒவ்வொருவரும் கர்வம் கொண்டிருப்பதை கண்டார். திருவருளின்றி இப்படையில் எந்த ஒரு பயனும் இல்லை என்று அவர்களுக்கு புரிய வைக்க நினைத்து தேவர்களின் செருக்கு அடக்க புன்னகையும், சிவபூஜை தவறாத திரிபுர அசுரர்களை உய்யுமாறு தன்னகையும், சிவபூஜை தவறிய முப்புரவாசிகள் மடியுமாறு வெண்ணகையும் சிவபெருமான் செய்தார். அவர் சிரித்தவுடனேயே கோட்டைகள் மூன்றும் பொடி பொடியாக பொசுங்கி போயின. இந்த சம்பவம் நடந்த இடம்தான் திருவதிகை வீரட்டானம். அப்பரின் தமக்கையார் திலகவதியார் தங்கியிருந்து திருத்தொண்டு செய்து வந்த திருத்தலம். திலகவதியார் தன் தம்பியாகிய மருள்நீக்கியார் என்கின்ற அப்பரை நல்வழிப்படுத்துமாறு இறைவனை வேண்ட இறைவன் சூறை தந்து ஆட்கொள்வோம் என்று பதிலளித்த பதி இந்த திருவதிகையாகும். சூலை நோயின் துன்பம் தாழப்பெறாத அப்பர் பெருமான் யாரும் அறியாமல் பாடலிபுத்திரத்தை, அதாவது திருப்பாதிரி புலியூரை விட்டு நீங்கி இங்கு வந்து தமக்கையாரை கண்டு தொழுது திருவாளம் திருநூறு தரப்ப பெருவாழ்வு வந்ததென்று பணிந்து ஏற்று உருவார அணிந்து அவர் பின் சென்று அருகே பிரான் அடிமலர் விழுந்து வணங்கி ஆற்றேன் அடியேன் என்று கூற்றராயினவாறு பதிகம் பாடி சூளை நீங்கி நாவுக்கரசு என்ற பட்டம் பெற்ற அற்புத ஸ்தலம் இதுவே ஆகும். ஞானசம்பந்தருக்கு இறைவன் திருநடனம் காட்டிய ஸ்தலமாகும். திருநாவுக்கரசர் உழவாரப்பணி செய்த இந்த தலத்தை மிதிக்க அஞ்சி சுந்தரர் அருகிலிருந்த சித்த வடமடத்தில் தங்கி இத்தல சிவபெருமானை வழிபட்டார். சுந்தரர் இரவு மடத்தில் தூங்கிக் கொண்டு இருந்தபோது அவரின் மேல் யாரோ காலால் இடிப்பது தெரிந்து சுந்தரர் நகர்ந்து படுத்தார். மீண்டும் யாரோ அவர் தலையில் கால் படும்படி படுக்க சுந்தரர் எழுந்து காலால் தலையை தீண்டியவாறு கடுமையாக பேச பின் இறைவன் தான் திருவடி தீட்சை அளித்துள்ளார் என்பதை உணர்ந்து புலகாங்கிதம் அடைந்து அவரை போற்றி பாராட்டினார். இந்த இடத்தில் சம்பந்தர், அப்பர் மற்றும் சுந்தரர், திருஞான சம்பந்தர், நம்பியாண்டார் நம்பி ஆகியோர்கள் இந்த ஸ்தலத்தினை பற்றி பதிகங்கள் பாடியிருக்கின்றார்கள். வாருங்கள் அன்பர்களே, இந்த திவ்ய ஸ்தலத்தினை தாங்களும் தன்று தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
विहरामानसरामे सच्चिदानन्द घनश्यामे विहरामानसरामे सच्चिदानन्द घनश्यामे विहरामानसरामे सच्चिदानन्द घनश्यामे विहरामानसरामे सच्चिदानन्द घनश्यामे विहरामानसरामे सच्चिदानन्द घनश्यामे। अहित राक्षस विरामे अहित राक्षस विरामे अहित राक्षस विरामे अहित राक्षस विरामे महित नया विरामे महित नया विरामे महित नया विरामे विहरामानसरामे सच्चिदानन्द घनश्यामे विहरामानसरामे सच्चिदानन्द घनश्यामे।
पुरन्दरादिविनूत पाप गणसमीर पुरन्दरादिविनूत पाप गणसमीर करुणारसनिलये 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 सरसीरुहनाभे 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 विहरामानसरामे सच्चिदानन्द गहनश्यामे विहरामानसरामे सच्चिदानन्द घनश्यामे।
Parvati Parameshwarau Vande. Shri Parvati Parameshwarau Vande. Chidbimbo Leela Vigrahau Mama Bhishta Siddhaye Shri Parvati Parameshwarau Vande. Chidbimbo Leela Vigrahau Mama Bhishta Siddhaye Shri Parvati Parameshwarau Vande. Chidbimbo Leela Vigrahau Mama अभीष्टसिद्धये श्री पार्वती पर।
ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதே நிதேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அன்பு நண்பர்களே, இந்த தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் தாங்கள் என்னுடன் பயணித்து சில கோயில்களை தரிசனம் செய்திருக்கின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் தங்களுடைய மேலான தரிசனத்திற்கு காரணமான இந்த பதிவுகளில் தாங்கள் எவ்வாறு திருப்திப்பட்டீர்கள் என்பதை குறித்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யவும். எனது சேனலை மேலும் பலருக்கு சென்றடைய ஷேர் செய்யவும். அவற்றில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டவும். நிறை குறைகளை மனதார நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்தவும், தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அதனை ஷேர் செய்யவும். இந்த திருக்கோயில் பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தினை லைக் மூலமாக எனக்கு தெரிவிக்கவும். தாங்கள் தெரிவிக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் என்னுடைய சேனலை மேலும் இம்ப்ரூவ் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் உங்களுடைய ஆதரவு என்றும் எனக்கு தேவை. இத்திருக்கோயில் பணியினை தொடர்ந்து நான் செய்ய எனக்கு இறைவன் அருளுடன் தங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.